ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு, என்னால் உட்கார முடியல. அதனால்.
அத்தியாயம் பதினைந்து. ஆதிகேசவன் சென்றதும் மெல்ல அங்கிருந்து வெளியேறிய ராமகிருஷ்ணன் கடற்கரை மணலில் கால் புதைய நடக்க ஆரம்பித்தார். இயற்கை காற்றோடு கரையை தொட போட்டி போட்டுக்கொண்டு ஓடி வரும் அலைகளை பார்த்தவருக்கு மனம் பாரமாகி போனது. பல்லாயிரம் கோடி வருடங்களாக கடற்கரையில் மெல்ல மெல்ல உருவான பொக்கிஷங்களை அகற்றி வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்து நம் மண்ணை மொத்தமாக வலுவிழக்கச் செய்யும் புதிய திட்டங்களை எப்படி அரசியல்வாதிகளால் போட முடிகிறது என்று எண்ணினார். மனிதன் வாழ்வதற்கு பணம் மட்டுமே முக்கியமல்ல என்பதை இவர்கள் என்று புரிந்து கொள்வார்கள். அடுத்தவனை அடித்து பிழைக்கும் ரவுடியான ஆதிகேசவனுக்கு தோன்றியுள்ள பயமும் எண்ணமும் ஏன் இவர்களுக்கு தோன்றவில்லை என்று எண்ணினார் சூழலியல் காப்பாளர் ராமகிருஷ்ணன். என்னதான் தொண்டை தண்ணீர் போகும் அளவிற்கு கத்தினாலும் இங்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் யாரோ ஒருவன் இயற்கையை மாசுபடுத்தும் திட்டத்தை அறிவித்து கொண்டேதான் இருக்கிறான். அதிகாரத்தில் கையில் வைத்திருப்பவனை இறுதியில் ஜெயிக்கின்றான். அட்டாமிக் மினரல்கள் தம் நமது கடற்கரையோர பகுதிகளில், முக்கியமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளில் நிறைந்திருக்கிறது. நமது ஊரில் பீச் மணல் திருடி விற்பவர்கள் ஏராளம். ஆனால் சூழலியல் காப்பாளர்களுக்கு இந்த மூன்று இடங்களில் இருக்கும் மணலில் இருக்கும் தாது பொருட்களை பற்றி நன்றாக தெரியும். கடந்த ஆறு மாத காலத்தில் இந்த மூன்று ஊர்களுக்கு அமைச்சர் தங்கபாண்டியன் அடிக்கடி சென்று வர ஆரம்பித்தார். அதோடு கடற்கரை மணல் அவரது மைத்துனரின் கம்பெனியில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் தனது மைத்துனரின் உதவியுடன் திருநெல்வேலியில் புதிய கம்பெனி ஒன்றை உருவாக்கினார். சாகர் மினரல்ஸ் என்கிற கம்பெனி உருவாக்கப்பட்டது. அந்த கம்பெனியை தனது பதவியை வைத்து அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட கம்பெனியாக மாற்ற நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தார். மினரல் மினரல்களை எடுப்பதற்கு சுரங்கம் அமைப்பதற்கு அரசாங்கத்தின் அனுமதி தேவை. அதை பெறுவதற்காக தனக்கு கீழே இருக்கும் அதிகாரிகளை மிரட்டி அவற்றை நடத்த முயற்சிகளை மேற்கொண்டார். அப்படி நடவடிக்கை எடுக்கும்போது மக்களுக்கு துரோகம் செய்ய விரும்பாத சாதாரண அதிகாரி ஒருவர் கம்பெனி சார்பாக கொடுத்த விவரங்கள் அடங்கிய அந்த டாக்குமெண்ட்டுகளை எடுத்து மறைத்து விட்டார்.
அந்த சமயத்தில் அரசியலில் எழுந்த நிலையற்ற தன்மையில் தங்கபாண்டியன் இந்த கம்பெனி விவகாரத்தை ஆறப்போட்டு விட்டார். அனைத்தும் முடிந்து கம்பெனி சார்பாக அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள அதிகாரியை நாடிய போது டாக்குமெண்ட்ஸ் மறைந்து போனது தெரிய வந்தது. அந்த அதிகாரியை மிரட்டி தங்களிடத்திற்கு கொண்டு வந்து அடித்து உதைத்து பார்த்தும் டாக்குமெண்ட் எங்கிருக்கிறது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் இந்த ப்ராஜெக்டின் முதல் பலியாக அவரை கொன்று புதைத்தனர். ஆனால் அவர் தானே இறந்தாரே த அவர் தானே இறந்தாரே தவிர அவரால் மறைக்கப்பட்ட டாக்குமெண்ட் ஒவ்வொரு இடமாக நகர ஆரம்பித்தது. தங்கபாண்டியனுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸை கைப்பற்றாமல் கம்பெனியை ஆரம்பிப்பது தனக்குத்தானே ஆப்படித்துக் கொள்வது போல என்று உணர்ந்தார். அதனால் ராஜாராமனை அணுகியவர் அவர் மூலியமாக டாக்குமெண்ட்ஸை தேடுவதற்கு ஏற்பாடு செய்தார். கேசவனிடம் இந்த காரியத்தை ஒப்படைக்காது கருணாகரனிடம் ஒப்படைத்தார் ராஜாராமன். சில விஷயங்களில் கேசவனை விட கருணாகரன் கருணை இரக்கம் என்று எதையும் பார்க்க மாட்டான் என்பதால் அவனை தேர்ந்தெடுத்தார். எவரும் அறியாமல் தேடுதல் வேட்டை தொடங்கியது. கேசவன் தனது தொழிலில் மும்முரமாக இருந்தான். கருணாவை அவன் தனக்கு இணையான எதிரியாக பார்க்காததால் அவனை பற்றி சிறிதளவும் கவலைப்படவில்லை. ஆனால் கருணாவோ ஆதிகேசவனின் இடத்தை எட்டிவிட வேண்டும் என்கிற வேகத்தில் இருந்தான். அதனால் கேசவனின் தொழிலில் மெல்ல இடையூறை ஏற்படுத்த ஆரம்பித்தான். கேசவன் கோவில்களில் உள்ள புராதன சிலைகளை கடத்தி தங்கபாண்டியனிடம் ஒப்படைப்பான். அவனது உதவியுடன் அவை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படும். இதை தவிர தங்கபாண்டியன் போதைப்பொருள் கடத்தலிலும் கருணாவின் மூலம் ஈடுபட்டார். சிலை கடத்தலின் போது ஏற்படும் இடையூறுகளை நீக்கவே கொலைகளையும் செய்வான் ஆதிகேசவன். ஆனால் அதை தாண்டி பெண்கள் விஷயம், போதை என்கிற இவை இரண்டிலுமே ஈடுபட அவன் மனம் இடம் கொடுக்கவில்லை. இதை ஆரம்பத்திலேயே தங்கபாண்டியனிடம் கூறிவிட்டான். அதனாலேயே கருணாவிற்கு இங்கு இடம் கிடைத்தது. டாக்குமெண்ட்ஸ் தேட ஆரம்பித்த கருணா முதலில் அதை பெரிய விஷயமாக கருதவில்லை. போதைப் பொருள் கடத்துவதில் காட்டிய ஆர்வத்தை டாக்குமெண்ட்ஸை தேடுவதில் காட்டவில்லை. அவன் போதைப் பொருள் கடத்துவது தன் ஆட்களின் மூலம் செய்ய மாட்டான். அதிலும் எதிர்க்கட்சியினர் ஆளும் கட்சியினரை அதிகம் கேள்வி கேட்க ஆரம்பித்த பிறகு தங்கபாண்டியன் இவர்களை அடக்கி வாசிக்க கூறினார். அதனால் பொதுமக்களின் மூலமே போதைப் பொருளை கடத்தினான். அப்படி சிக்கியவன்தான் சந்துரு. மிகவும் வெகுளியான சந்துரு சட்டென்று அன்பான பேச்சிற்கு அடிமையாகி விடுவான். சென்னை வந்த பின்பு தினமும் தனது அலுவலகத்திற்கு பேருந்தில் பயணிக்க ஆரம்பித்தான். திருவல்லிக்கேணியில் தனது ஊர்க்காரனான செந்திலுடன் ஒரே அறையில் தங்கியிருந்தான். செந்திலுக்கு அவனை பற்றி நன்றாக தெரியுமாதலால் மிகுந்த கவனத்துடன் இருக்கும்படி கூறினான். எப்பொழுதும் ஒரே பேருந்தில் நேரம் தவறாமல் சென்று வருவான். முதுகில் மாட்டிய பையுடன் அந்த பேருந்தில் ஏறுபவன் கூட்டத்தினிடையே நசுங்கி பிதுங்கி நொந்து போய் இறங்குவான்.
கருணாகரனின் ஆள் ஒருவன் தொடர்ந்து அந்த பேருந்தில் பயணம் செய்து ஒரு மாதம் வரை சந்துருவை கவனித்தான். சுற்றுப்புறத்தை பற்றி கவலைப்படாது பயணிக்கும் இவனைப் போல உள்ளவன்தான் தங்களுக்கு தேவை என்பதை புரிந்து கொண்டான். மறுநாள் கூட்டத்தில் அவனை நெருங்கி நின்றவன் அவன் அறியாமல் முதுகில் உள்ள பையில் பொருளை வைத்துவிட்டு நகர்ந்து விட்டான். தனது பையில் ஒருவன் ஏதோ ஒன்றை வைத்ததை கூட அறியாது பயணித்துக் கொண்டிருந்தான். தனது அலுவலக பேருந்து நிலையம் வரும்போது இறங்குபவனிடம் ஒருவன் வந்து அட்ரஸ் கேட்க அவனுடன் உள்ளவன் நெருங்கி நின்று மெல்ல பையிலிருந்து பொருளை எடுத்துக்கொள்வான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில் அவன் பையிலிருந்து பொருள் எடுக்கப்படும். தன் பையில் பொருள் வைப்பதும் எடுத்துக்கொள்வதையும் கூட அறியாதவனாக இருந்தவனை எண்ணி சிரிப்பார்கள் கருணாவின் ஆட்கள். தன்னை அறியாமலேயே சந்துரு ஒரு முக்கியமான போதைப்பொருள் கடத்தல் ஆளாக மாறிக்கொண்டிருந்தான். சென்னை வந்து ஏழு மாதங்கள் கடந்திருந்த நிலையில் வழக்கம் போல பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தவன் அருகே நெருங்கிய கருணாகரனின் ஆள் பொருளை வைக்கும் முன்பு டிரைவர் பிரேக்கு போட அதில் சந்துரு முன்னே நகர்ந்து விட்டான். அப்பொழுது பேருந்தில் அவசரமாக ஓடி வந்து ஏறிய நாற்பது வயதுக்காரர் ஒருவர் சந்துருவின் அருகே நின்று கொண்டார். அதனால் அன்று பொருளை அவன் பையில் வைக்க முடியாமல் நகர்ந்து நின்று கொண்டான் கருணாவின் ஆள். அந்த சமயம் தனது சட்டைக்குள்ளிருந்த ஒரு ஃபைலை எடுத்து சந்துருவின் பையில் வைத்து விட்டிருந்தார் அந்த மனிதர். அதை பார்த்து கொண்டிருந்த கருணாவின் ஆளுக்கு என்னவென்று புரியவில்லை. இதென்ன புதுசாக இருக்கிறது என்று யோசித்தான். அடுத்து வந்த ஸ்டாப்பில் அவசரமாக இறங்கிவிட்டார் அந்த மனிதர். அவர் என்ன வைத்தார் என்பதை அறிந்து கொள்ள கருணாவின் ஆள் சந்துருவின் அருகே நெருங்க முயல பேருந்தில் இருந்த நெருக்கடியில் அவன் அருகே செல்ல முடியவில்லை. அவனும் தனது அலுவலக ஸ்டாப் வந்ததும் இறங்கி சென்று விட்டான். சந்துருவின் பையில் ஃபைல் வைத்த மனிதரோ சந்து பொந்தெல்லாம் புகுந்து தன்னை தொடர்பவர்களிடமிருந்து தப்பிக்க முயன்றார். ஆனால் அவரின் துரதிர்ஷ்டம் நேரடியாக அவர்களின் கண்களில் சிக்கினார். அவனை துரத்தியவர்களும் கருணாவின் ஆட்கள்தான். ஆனால் அவர்கள் டாக்குமெண்ட்ஸ் தேடவென்று அமைக்கப்பட்ட படை. அவர்களுக்கும் போதை கடத்தல் படைக்கும் தொடர்பு கிடையாது. அவரை பிடித்த ஆள் அரவமின்றி இருந்த ஓரிடத்திற்கு அழைத்துச் சென்று அடித்து உதைத்து டாக்குமெண்ட்ஸ் பற்றி அறிய முயன்றனர். ஆனால் ஒற்றை வார்த்தை வரவில்லை அவரிடமிருந்து. அதனால் கருணாவிடம் கேட்டுவிட்டு அவரை அங்கேயே முடித்து தூக்கி போட்டுவிட்டு சென்றனர். இரண்டாம் பலியாக அவர் துடிதுடித்து அங்கே இறந்து கிடந்தார். இவை அனைத்திற்கும் காரணமான டாக்குமெண்ட்ஸ் சந்துருவின் பையில் அமைதியாக அமர்ந்திருந்தது. அன்று மதியம் அவனது அலுவலகத்திற்கு செந்தில் ஒரு காரியமாக வர தனது பையை அவனிடம் கொடுத்து விட்டிருந்தான். செந்திலும் எதுவும் கேட்காமல் அதை எடுத்துச் சென்றிருந்தான். மாலை பேருந்தில் பயணிக்கும் நேரம் கருணாவின் ஆள் அவனை தொடர்ந்து முதுகில் பையை தேட அது இல்லாமல் பயணித்தவனை விசித்திரமாக பார்த்துவிட்டு அமைதியாக அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிவிட்டான்.
தங்கபாண்டியன் டாக்குமெண்ட்ஸ் வேறு யார் கையிலும் கிடைத்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். அதனால் அவர் ராஜாராமை படுத்தி எடுக்க ராஜாராமோ கருணாவை கூப்பிட்டு அற்புதமான வார்த்தைகளால் அர்ச்சித்தார். அந்த எரிச்சலில் வீட்டிற்கு வந்தவன் தனது ஆட்களை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பித்தார். அந்த டாக்குமெண்ட் இன்னுமாடா கிடைக்கல, அவன் என்ன அசிங்கமாக பேசுகிறான் என்றார் கடுப்புடன். செத்தவன் கையில் தான் இருந்தது தலை, ஆனால் அவன் நடுவில் யார்கிட்டயோ கொடுத்துருக்கான். இந்த பாருங்க, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இன்னும் பத்து நாளைக்குள்ளே அதை கண்டுபிடிச்சி கொடுத்தாகணும் என்று கடிந்து கொண்டார். அதே நேரம் கேசவனுக்கும் டாக்குமெண்ட் ஒன்றை கருணாவின் ஆட்கள் மும்முரமாக தேடுவதாக தெரிய வந்திருந்தது. அதன் பின்னணியை ஆராய மனமில்லாமல் தன் பணியில் ஈடுபட்டிருந்தவனுக்கு தானாக வந்து விழுந்தது அந்த செய்தி. அவனது ஃபார்ம் ஹவுஸில் வேலை செய்து செய்து கொண்டிருந்த மேனேஜரின் தந்தை யாராலோ கொலை செய்யப்பட்டு இறந்துவிட்டதாக அறிய நேர்ந்தது. தனது மேனேஜருக்காக அதை ஆராய ஆரம்பித்தவனுக்கு இறக்கும் தருவாயில் அவன் தந்தை போனில் விட்டுவிட்டு சென்ற தகவல் அந்த டாக்குமெண்ட்ஸ் பற்றிய விவரத்தை கூறியது. டாக்குமெண்ட்ஸில் இருந்த விவரங்களை அவர் லேசாக கோடிட்டு காட்டியிருந்தார். ஆனால் இத்தனை தீவிரமாக அதை தேடினால் நிச்சயம் அதன் பின்னணி மோசமாக இருக்கும் என்பதை உணர்ந்தவன் அதை பற்றிய தகவல்களை திரட்ட ஆரம்பித்தான். அதில் அறிந்தவற்றை எல்லாம் எண்ணி பார்த்தபோது தான் இதுவரை செய்த பாவத்திற்கெல்லாம் பரிகாரம் செய்வது போல இதை நடக்க விடாமல் தடை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தான். கருணா அறியாமல் கேசவன் அந்த பணியை தன் கையில் எடுத்துக்கொண்டான். பெசன்ட் நகர் பீச்சிலிருந்து கிளம்பியவனின் நினைவுகள் பின்னோக்கி சென்று மீண்டது. இந்த குறுகிய காலத்தில் என்னென்ன நடந்துவிட்டது என்று எண்ணியபடியே வீடு வந்து சேர்ந்தவனை அழைத்தார் ராஜாராமன். கேசவா, நீ உடனடியாக தூத்துக்குடிக்கு கிளம்பணும், நைட்டு சரக்கு வருது. அவர் சொன்னதை கேட்டதும் இதழில் எழுந்த புன்னகையை அடக்கியபடி உடனே வா என்று இழுத்தான். அவரோ சற்றே கோபமாக, ஆமாம், இப்போ கிளம்புனாதான் சரியா இருக்கும் என்றார். அரை மனதுடன் சொல்வது போல, ம் சரி கிளம்புறேன் என்றான். ஜாக்கிரத கேசவா, எதிர்கட்சி நம்ம ஆட்களை நிறைய நோட்டம் விட்டுட்ருக்காங்க, எல்லா இடத்துலையும் அவனுங்க ஆட்கள் இருக்காங்க என்றார். நான் பார்த்துக்கிறேன் என்று கூறி ஃபோனை அணைத்து தூக்கி போட்டவன் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு சோஃபாவில் சாய்ந்தமர்ந்தான். அப்பொழுது அங்கே வந்த கா கார்த்தி, என்ன கேசவா, பிளான் சக்ஸஸா என்றான் கேலியான புன்னகையுடன். கண்களை மூடி அமர்ந்திருந்தவன், ம் ராஜாராமனோட அனுமதியோடு தூத்துக்குடிக்கு போகிறேன், உனக்கு இங்கே சில வேலைகளை வச்சிருக்கேன் கார்த்தி, இனி நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்றான். சரி, நீ எப்படி போக போகிற? ஏன் ஜீப்பில் தான். கண்டெய்னரை தொடர்ந்து தொடர்ந்து போக போறியா? ஆமாம், யாரையும் நம்பி விடுறதா இல்லை, லிங்கம் சரியாக போக வேண்டிய இடத்துக்கு போகணும். ஓகே டன், நான் இங்கே பார்த்துக்கிறேன். அதன் பின்னர் மின்னல் வேகத்தில் வேலைகள் நடந்து லிங்கம் பெரிய கண்டெய்னரில் ஜம் என்று அமர்ந்து தூத்துக்குடி நோக்கி பிரயாணிக்க ஆரம்பித்தது.
அதன் பின்னே தனது ஜீப்பில் கேசவனும் பயணிக்க ஆரம்பித்தான். அதே நேரம் தேனுவும் சக்தியும் தங்களுக்கு வேண்டிய பொருட்கள் வாங்கப் போவதாக கூறி தஞ்சாவூர் வந்து இறங்கினர். அங்கிருந்து சென்னை செல்லும் பேருந்திற்கு டிக்கெட் வாங்கி கொண்டு இருவரும் அவசரமாக அதில் ஏறி அமர்ந்தனர்.